திமுக பொருளாளர் TR பாலுவின் மனைவி ரேணுகாதேவி உடல்நலக்குறைவால் காலமாகியுள்ளார். திமுக பொருளாளரும் மக்களவை உறுப்பினருமான TR பாலுவின் மனைவியும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவின் தாயாருமான ரேணுகாதேவி இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு தற்போது வயது 80 ஆகிறது. மேலும் தற்போது அவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நுரையீரல் பாதிப்பால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உள்ளிட்ட திமுக முன்னோடிகளுடன் நெருக்கமாக பழகியவர். கட்சி தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பு மிக்கவராக இருந்தார். அவருடைய மறைவு திமுக வட்டாரத்தில் தற்போது பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.